அண்ணா வணக்கம்ண்ணா. எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தம்பி, நான் நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
அண்ணா நல்லா இருக்கேங்கண்ணா. அண்ணா, தமிழ்நாடோட அரசியல் களமே வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்குண்ணா. அதுவே முக்கியமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து டெல்லிக்கு போயிட்டு வந்த பிறகு அண்ணாமலையோட பதவி நீக்கமாக இருக்கட்டும், இல்ல வந்து கூட்டணி குறித்து சில விஷயங்கள் பேசுபொருளாக மாற்றமாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்கண்ணா?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி போனதே ஒரு ஒரு வியந்து பார்க்கக்கூடிய ஒரு பரபரப்பான விஷயம்தான். ஏன்னா கடந்த சில மாதங்களா அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாரு, நான் பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டேன், பாஜகவுடைய தலைவர்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு புறக்கணிச்சிட்டு இருந்தாரு.
கண்டிப்பாங்க.
இந்த சூழல்ல தான் திடீர்னு ஊடகங்கள்ல ஒரு செய்தி வருது.
ஆமாங்கண்ணா.
என்னன்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி பயணம்னு சொல்லிட்டு. சரி, எதற்காக இந்த பயணம் குறித்து ஆய்வு பண்ணக்குள்ள ஆராயக்குள்ளதான் நமக்கு தெரியுது. என்னன்னா டெல்லியினுடைய மத்திய அமைச்சகம் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, மத்திய அமைச்சர்கள் எல்லாமே என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, தமிழகத்துல நாம இந்த தேர்தல்ல ஒரு பெருவாரியான தொகுதிகள்ல ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு வலுவான கூட்டணி வேணும். திமுக வீழ்த்தணும்னாலும் அதுக்கு ஒரு வலுவான கூட்டணி வேணும். ஆகையினால நாம தமிழகத்துல இருக்கக்கூடிய அதிமுக, பாமக போன்ற கட்சிகளை ஒன்றிணைத்து ஒரு கூட்டணியை உருவாக்கும்னு சொல்லிட்டு அவங்க திட்டமிட்டு இருக்கிறாங்க. அந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய வேலையை அமித்ஷா அவர்கள்ட்ட கொடுத்திருக்கிறாங்க. அமித்ஷா அவர்கள் என்ன பண்ணிருக்கிறாருன்னா, ஜி.கே. வாசன் அவர்களை தொடர்பு கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஒரு சந்திப்பை ஏற்படுத்துங்க, நாம வந்து அவர்கிட்ட கூட்டணி குறித்து சில விஷயங்கள்லாம் பேசும்னு சொன்னதன் அடிப்படையில ஜி.கே. வாசனும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட பேசி அந்த அவங்க சந்திப்பை உறுதிப்படுத்தி சந்திப்பை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அன்றைய தினத்துல அமித்ஷா அவர்களோடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திப்பு நடத்தக்குள்ள சில முக்கியமான கண்டிஷன்கள் சொல்லியிருந்திருக்கிறாராம்.
ஓகேங்கண்ணா.
என்ன அந்த கண்டிஷன்னா, நாங்க உங்க கூட்டணிக்கு வரதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, நாங்க உங்க கூட்டணியில இருந்தவங்க தான்.
ஓகேங்கண்ணா.
ஆனா அண்ணாமலை அவர்கள் உங்களுடைய கூட்டணி, அதாவது நாங்க கூட்டணிக்குள்ள வரணும்னா அண்ணாமலை அவர்கள் பாஜகவுடைய தலைவரா இருக்கக்கூடாது, அவர் இருந்தாருன்னா நாங்க கூட்டணிக்குள்ள வரமாட்டோம். அடுத்து நாங்க எந்தெந்த சீட்டுலாம் கேட்கிறோமோ அந்த சீட்டை பாஜக கேட்கக்கூடாது, நாங்க கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கி கொடுக்கக்கூடிய அந்த சீட்டு அப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அண்ணாமலை அவர்கள் மீது இந்த டார்கெட் அவங்க வைக்கிறாங்க அப்படின்னா, பல்வேறு கூட்டங்கள்ல பல இடங்கள்ல அதிமுகவை விமர்சித்து அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கிறார், ஜெயலலிதா அவர்களை விமர்சித்து பேசியிருக்கிறார், அண்ணா அவர்களை விமர்சித்து பேசியிருக்கிறார். அதனாலதான் அண்ணாமலை அவர்களை தான் விரும்பல, பாஜக விரும்புறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, அமித்ஷா என்ன சொல்லியிருக்கிறாருனாக்க, அந்த அளவுக்கு எது சாத்தியம்னு தெரியல அவரை மாத்துறது, இருப்பினும் நாங்க அதுக்கான அடுத்த கட்ட நகரம் நோக்கி போறேன்.
ஓகேங்கண்ணா.
சோ ஒருவேளை அவரை மாற்ற முடியல அப்படின்னா நீங்க கூட்டணிக்குள்ள வாங்க, உங்களுடைய தொகுதி பங்குல நீங்களே பாத்துக்குங்க, அவரை வந்து ஒரு தலைவரா மட்டும் இருக்க சொல்லிட்டு கூட்டணி குழுன்னு சொல்லிட்டு ஒண்ணு உருவாக்குற, கூட்டணி உடன்படிக்கை குழு, பேச்சுவார்த்தை குழு, தேர்தல் குழுன்னு சொல்லிட்டு அதுல வானதி ஸ்ரீனிவாசன், நயினார் நாகேந்திரன் எல்லாம் இருப்பாங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
அவங்களுக்குள்ள உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. சோ அவங்கள வச்சு நீங்க அந்த தேர்தல் களத்தை சந்திங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்திருக்கிறாங்க. அதற்கு பின்பாக தான் இந்த விடயம் என்பது பேசும் பொருளா மாறிச்சு.
ஓகேங்கண்ணா. அண்ணா அதே மாதிரி வந்து திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் கூட்டணி குறித்து சில விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. ஒருவேளை அவர் பேசின மாதிரியே வந்து அதிமுக, பாமக 2026 நின்றால் எந்தெந்த இடங்கள்லாம் வந்து நிற்பார்கள் என்று பார்க்கலாம்ண்ணா?
இப்போ திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் கூட எப்ப அந்த விஷயத்த பேசினார்னா, டெல்லி எடப்பாடி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம், அதற்கு முன்பாக, அதாவது அவங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த பேசுவதற்கு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பேசுவதற்கு முன்பாக அண்ணாமலை அவர்கள் டெல்லி போயிருந்திருக்கிறாங்க.
ஆமாங்கண்ணா.
அப்ப அமித்ஷா அவர்களோட ஏதோ பேச்சுவார்த்தை நடந்திருக்கு.
ஓகேங்கண்ணா.
அதற்கு பின்பாக இந்த பரபரப்பு, இப்ப அவர் வந்து பதவி மாற்றப்படுவாரா போன்றவைகள் எல்லாமே இருக்கக்கூடிய சூழல்ல தான் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் உட்பட பலருமே பேசிட்டு இருக்கிறாங்க. அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிடுச்சு, அடுத்து நாங்க பாமக கிட்ட தான் பேச போறோம்னு சொல்லிட்டு, ஆமா பாமக கூட பேச போறோம்னு சொல்லிட்டு அதை நம்ம நியூஸ்ல எல்லாம் பார்த்தோம்.
ஓகேங்க. பாமக.
இவங்க வந்து இப்போ என்ன அவங்களுக்கு விருப்பம், அதிமுகவுக்கு என்ன விருப்பம்னா, பாஜக வரட்டும், சரி வேற வழி இல்ல, அவங்களையும் ஒன்றிணைச்சுப்போம், அவங்க கூட்டணி இது பண்றாங்க, தேர்தல் செலவுக்கு நிதி ஒதுக்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ஓகேங்க.
நாம நமக்கு இங்க ஸ்டாண்ட் பையா இருக்கக்கூடிய அரசியல் கட்சி அப்படின்னாக்கா அது பாமக தான். பாமகவை உள்நுழைக்கக்கூடிய அத்துணை வேலைப்பாடுகளுமே நாம எடுப்போம்னு சொல்லிட்டு தான் திண்டுக்கல் சீனிவாசன் பேசியிருக்கிறாரு. இது ஏறத்தாழ வந்து அதிமுக பாஜகவினுடைய கூட்டணி உறுதி. ஆனா பாமக என்ன மாதிரியான கோரிக்கைகள் முன்வைக்க போறாங்க? இப்ப நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு உத்தேச தகவலின் அடிப்படையில பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு கூட்டத்துல சொல்லியிருப்பாங்க, நாம வந்து ஒரு 60 தொகுதியை கணக்கு பண்றோம், 60 தொகுதியில நம்ம நிக்கிறதா நம்ம வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், எக்ஸிக்யூட் பண்ண போறோம், அதுக்கான வியூகங்களை அமைக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சோ இப்ப நாம பார்க்கக்குள்ள இப்போ இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற தொகுதியில 60 தொகுதிக்கு இவங்க பாமக நிக்கிறதுக்கான விருப்பம் அதிமுக தரப்புல ஒருவேளை கூட்டணி அமைந்தால் எப்படி இருக்கும்ன்றது தெரியல. ஆனா இருப்பினும் கூட இதுவே கூட நம்ம உத்தேசமா தான் சொல்றோம், ஒரு 30 தொகுதியில பாமக நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்றாங்கப்பா.
ஓகேங்கண்ணா. நீங்க சொல்ற மாரி 60 வந்து எதிர்பார்த்ததா கூட அது ரொம்ப இதுவா இருக்கு. எக்ஸ்ட்ரீமா இருக்குது. அது நினைச்சு பார்க்காத அளவுக்கு இருக்குது. பட் நீங்க சொல்ற மாரி 30 தொகுதி என்றால், அதுல ஜெயிப்பதற்கு வந்து வாய்ப்பு சான்ஸ் வந்து எவ்வளவு இருக்கும்? ஏன்னா திமுக எதிர்ப்பாக இருக்கலாம். இந்த அலையன்ஸ் வந்து இது வந்து வெற்றி குடுக்குமா? ஒருவேளை குடுக்கறதுக்கான வாய்ப்பு என்பது இருக்குமா?
இல்ல ஒருவேளைன்ற வார்த்தையை விட நிச்சயமா டஃப் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நீங்க கன்சாலிடேட்டட் ஓட்டுன்னு எடுத்துக்கோங்களேன். இப்போ ADMK, PMK and either party தெரியல, பிஜேபி. இப்ப பிஜேபி ஒரு பகுதியினுடைய வாக்கை வாங்குறாங்கன்னா வட மாவட்டத்தினுடைய வாக்கு அப்படிங்கிறது பாமக அதிமுக ஒன்று சேரக்குள்ள அது அசால்ட்டாவே வந்துரும்.
ஓகேங்கண்ணா.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய திட்டமே என்னன்னா 60 தொகுதி அப்படிங்கிறது வட மாவட்டங்களை குறி வைக்கிறாங்க, தென் மாவட்டங்களை 2 தொகுதியை குறி வைக்கிறாங்க.
ஓகேங்க.
வட மாவட்டங்களை பில்டரைஸ்டு பண்ணி தான் இப்போ 30 தொகுதி அப்படின்றது நாமளா சொல்ற உத்தேசமா சொல்றேன், இப்படி இருக்கலாம் அப்படின்ட்டு 30 தொகுதி.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா.
30 தொகுதி பாமக நிக்கிறாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அளவுல ஒரு விடயமா இருக்கும்.
30.
அந்த 30 தொகுதி எப்படிமா ஃபில்டர் பண்றாங்க? கடந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒப்பிடுறாங்க.
ஓகேங்க.
நாடாளுமன்ற தேர்தலில் 10 நாடாளுமன்ற தொகுதினா ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் 2ல இருந்து 3 சட்டமன்ற தொகுதினா 10 நாடாளுமன்ற தொகுதிக்குமே 30 தொகுதி இதர பிற கூடுதலான சட்டமன்ற தொகுதிகளா இருக்குது. இந்த தொகுதிகளை மறுசீராய்வு செஞ்சு இதுல நாம வந்து பேக்கா, அதாவது பிஃபோரா நம்ம எந்தெந்த எலெக்ஷன்ல நின்றுக்கிறோம், எவ்வளவு தொகுதிகளை வெற்றி பெற்று இருக்கிறோம், அதுல எவ்வளவு ஓட் பர்சன்ட்ல நம்ம வந்து தோல்வி அடைஞ்சிருக்கிறோம், இன்னும் நம்ம எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டா அதுல நம்ம ஜெயிக்க முடியும் என்பது போன்ற பல்வேறு வியூகங்களை அமைச்சுதான் இந்த 30 தொகுதியுமே செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்றதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்புமே இருக்குது. ஃபார் அன் எக்ஸாம்பிள், நம்ம சேலத்து தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, அடுத்தது இந்த பகுதியில இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள், மயிலாடுதுறை, அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய செலக்டிவ் தொகுதியா குறிப்பிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுதியா அவங்க கையில எடுக்கிறாங்க. எய்தரா இருக்கக்கூடிய தொகுதிகள் எல்லாமே அதிமுக வந்து இது பண்ணும். இல்ல இன்னும் அதிமுக என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி எடுக்க போறாங்கன்றதை பத்தி தான் இந்த வெற்றி தோல்வி நம்ம தீர்மானிக்க முடியும். பாமக பாஜக போயிட்டாங்கன்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட அதிமுக கூட நிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல இன்னும் இதர பிற கட்சிகளை அதிமுக ஒருங்கிணைக்க வேண்டியது இருக்கு.
ஓகேங்க.
அதிமுகக்குள்ள பல பிளவுகள் இருக்குது, அதை சரி செய்யணும். எல்லாருமே வாங்க பாத்துக்கலாம், நம்மளுடைய எதிரி திமுக மட்டும்தான் என்கிற ஒற்றை கருத்தோடு எல்லாரும் இணைந்தால் வெற்றி என்பது சாத்தியம்.
ஆமாங்க. ஓகேங்கண்ணா. நன்றிண்ணா.
நன்றிப்பா.